Aishutte சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். மகா சிவராத்திரியான இன்று நாம் கட்டாயமாக வாங்க வேண்டிய ஒரு பொருள், சிவபெருமானை எத்தனை முறை வலம் வர வேண்டும், எதையெல்லாம் இந்த நாள்ல செய்யவே கூடாது என்பதை பற்றி தான் தெரிஞ்சுக்க போறோம். Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. Aishutte சேனல் அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். வருடம் முழுவதும் சிவனை வழிபாடு செய்ய முடியாதவர்கள் கூட மகா சிவராத்திரி நாளன்று சிவ வழிபாடு செய்தால் ஒரு வருடம் முழுவதும் சிவபெருமானை வழிபட்ட பலனை பெற்றுவிடலாம். அதிலும் குறிப்பாக பிரதோஷத்தோடு சேர்ந்து வரக்கூடிய மகா சிவராத்திரி ரொம்பவே சிறப்பானது. இந்த சிவராத்திரியை யாருமே தவறவிடவே கூடாது. வாய்ப்பு உள்ளவர்கள், வாய்ப்பு இல்லாதவர்கள் என்று எந்த ஒரு காரணத்தையும் சொல்லாமல் இருந்த இடத்திலிருந்து சிவபெருமானை ஒரு நொடி பொழுதாவது மனதார நினைத்து வழிபாடு செய்தவருக்கு அருளாசியை அந்த எம்பெருமான் வழங்கி விடுவார். அதில் எந்த விதமான சந்தேகமுமே கிடையாது. இருந்தாலும் இறை வழிபாட்டு முறையில சில சிறப்புகள் இருக்கு. அந்த வரிசையில மகா சிவராத்திரி அன்று வாங்க வேண்டிய மூன்று பொருட்கள் பற்றி தான் இந்த பதிவுல தெரிஞ்சுக்க போறோம். இந்த மூன்று பொருட்கள்ல ஏதாவது ஒரு பொருளையாவது இந்த மகா சிவராத்திரி அன்று வாங்கிவிட வேண்டும். சிவபெருமானுக்கு மிகவும் உரிய நாள் மகா சிவராத்திரி. சிவனுக்குரிய பொருளான வில்வ இலைகளை முதல் நாளே நாம் வாங்கிவிட வேண்டும். வாங்கி நம் கையால் சிவபெருமானுக்கு அர்ச்சனை செய்ய வேண்டும், அல்லது கோவில்களுக்கு சென்று அர்ச்சனை செய்ய இந்த வில்வ இலைகளை கொடுக்க வேண்டும். இந்த வில்வ இலைகளை தவிர இந்த மகா சிவராத்திரி நாளன்று மூன்று பொருட்களை வாங்க அறிவுறுத்துகின்றார்கள் நம் முன்னோர்கள். அதுல முதலாவதாக கருங்காலி மாலை, ருத்ராட்ச மாலை, ஸ்படிக மாலை. இந்த மூன்று மாலைகளுமே இறை அம்சம் பொருந்தியது. ஒவ்வொரு வீட்டிலையும் கருங்காலியால் செய்யப்பட்ட ஏதாவது ஒரு பொருளாவது இருக்க வேண்டும். இந்த மகா சிவராத்திரி நாளன்று கருங்காலியால் செய்யப்பட்ட மாலை, கருங்காலியால் செய்யப்பட்ட பிரம்பு அல்லது உங்களுக்கு வேறு எந்த பொருள் கிடைத்தாலும் ஒரு கருங்காலி பொருளை வாங்கி வீட்டில் வைப்பது ரொம்பவே சிறப்பானது.
கருங்காலியால் செய்யப்பட்ட பொருள் வீட்டில் இருந்தால் கண் திருஷ்டி நெருங்காது. கெட்ட சக்தியால் பெரிய அளவில் பாதிப்புகள் ஏற்படாது. வீட்டில் நேர்மறை ஆற்றலும் இறை சக்தியும் நிறைவாக இருக்கும். அடுத்ததாக சொல்லக்கூடிய பொருள் ருத்ராட்சம். ருத்ராட்சத்தோடு சேர்ந்து திருநீரும் வாங்கிக் கொள்ளலாம். எல்லா பெரிய சிவ ஆலயங்கள்லையும் ருத்ராட்சமானது கிடைக்கும். ருத்ராட்சம் அணியாதவராக இருந்தால் இந்த மகா சிவராத்திரி நாளன்று ருத்ராட்சம் வாங்கி அணிந்து கொண்டால் உங்களுக்கு சிவபெருமானுடைய அருளும் ஆசிர்வாதமும் முழுமையாக கிடைக்கும். தினமும் நெற்றியில் நீர் அணியும் பழக்கம் உங்களுக்கு இருந்தால் நிச்சயமாக அதை தொடர்ந்து செய்யுங்கள். இல்லாதவர்கள் மகா சிவராத்திரி நாளன்று திருநீர் அணிய தொடங்க வேண்டும். சிவனின் ஆசீர்வாதம் பரிபூரணமாக பெற்ற மனிதராக நாம் மாறிவிடலாம். அடுத்ததாக சொல்லப்படுவது ஸ்படிக மாலை. மனதை அமைதிப்படுத்தவும் உடலை குளிர்ச்சியாக வைத்துக் கொள்ளவும் இந்த ஸ்படிக மாலை ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதே சமயம் ஸ்படிக மாலை கையில் வைத்துக் கொண்டு நீங்கள் எந்த மந்திர ஜபத்தை உச்சரித்தாலும் அந்த மந்திரம் உடனே சித்தியாகும் என்பது ஒரு நம்பிக்கை. இந்த மூன்று பொருட்கள்ல இந்த மகா சிவராத்திரி நாளன்று ஏதாவது ஒரு பொருளை வாங்கி வீட்டில் வைத்து சிவபெருமானை வழிபடுவது ரொம்பவே சிறப்பானது. அடுத்தபடியாக சிவபெருமானை இந்த மகா சிவராத்திரி நாளன்று எத்தனை முறை வலம் வர வேண்டும்? ஒரு முறை சுற்றினால் இறைவனை அணுக முடியும். மூன்று முறை சுற்றினால் மனதில் இருக்கும் பாரங்கள் குறையும். ஐந்து முறை சிவபெருமானை சுற்றினால் இஷ்டப்பட்ட வாழ்க்கையை வாழலாம். ஏழு முறை சுற்றினால் எடுத்த காரியத்தில் வெற்றி கிடைக்கும். ஒன்பது முறை சுற்றினால் எதிரிகளின் தொல்லைகள் இருக்காது. பதினோரு முறை சுற்றினால் ஆயுள் அதிகரிக்கும். பதிமூன்று முறை சுற்றினால் பிரார்த்தனைகள் நிறைவேறும். பதினைந்து முறை சுற்றினால் பண வரவு அதிகரிக்கும். பதினேழு முறை சுற்றினால் வீட்டில் தானியத்திற்கு எந்த குறைவும் இருக்காது. பத்தொன்பது முறை சுற்றினால் நோய் நொடியற்ற வாழ்க்கையை பெறலாம். இருபத்தி ஓரு முறை சுற்றினால் கல்வியில் சிறந்து விளங்கலாம். இருபத்தி மூன்று முறை சுற்றினால் சௌகரியமான வாழ்க்கைக்கு எந்த குறையும் வராது. நூத்தி எட்டு முறை சுற்றினால் குழந்தை பாக்கியமானது கிடைக்கும். இருநூத்தி எட்டு முறை சுற்றினால் அதிர்ஷ்டமான யோகமான அனைத்து செல்வங்களையும் பெறக்கூடிய வாழ்க்கையை பெறலாம். அதனால் இந்த மகா சிவராத்திரி நாளன்று உங்களால் எத்தனை முறை சிவபெருமானை வலம் வர முடியுமோ அத்தனை முறை வலம் வந்து அதற்குண்டான பலன்களை பெற்றுக் கொள்ளுங்கள்.
இந்த மகா சிவராத்திரி நாளன்று நாம் என்னெல்லாம் செய்யக்கூடாது என்பதை பற்றி கண்டிப்பாக நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த நாள்ல உபவாசம் இருந்து பால், பழம் அல்லது உப்பு சேர்க்காத உணவை சாப்பிட்டு விரதம் இருக்க வேண்டும். இரவு நேரம் கண் விழித்திருக்க வேண்டும் என்பதற்காக பகல் நேரத்தில் உறங்கக்கூடாது. மாமிசம், துரித உணவுகள் போன்றவற்றை இந்த நாள்ல உண்ணக்கூடாது. புகைப்பிடித்தல், புகையிலை மெல்லுதல் ஆகியவற்றை அறவே தவிர்க்க வேண்டும். மது அருந்துதல், பணம் கட்டி ஆடும் கேளிக்கை விளையாட்டுகளை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். புனிதமான இந்த தினத்துல பொய் பேசுதல், பிறரை திட்டுவது, அடிப்பது, தீய எண்ணங்கள் மற்றும் சிந்தனைகள், சுகபோகங்கள் அனுபவிப்பது போன்றவற்றை அறவே தவிர்க்க வேண்டும். மீறி இத்தகைய செயல்களை இந்த தினத்தில் செய்வதால் ஏற்கனவே நாம் செய்கின்ற பாவ தோஷங்கள் இந்த தினத்தில் நீங்குவதற்கு பதிலாக சிவபெருமானின் சாபத்தை பெற்று தந்துவிடும். இரவு முழுவதும் கண் விழித்திருக்க வேண்டும் என்பதற்காக சிலர் திரைப்படம் காண செல்லுதல், தொலைக்காட்சி, கணினி மற்றும் இதர பொழுதுபோக்கு மற்றும் கேளிக்கை நடவடிக்கைகளை செய்வார்கள். அதை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். காலை வரை கண் விழித்து சிவபெருமானை வழிபட்டு முறையாக உடல் மற்றும் மன சுத்தி செய்து மீண்டும் சிவனை வழிபட்ட பிறகு உணவு சாப்பிட்டு விரதத்தை முடிக்க வேண்டும். இப்படி முறையாக கண்ணியமாக மன தூய்மையோடும் உடல் தூய்மையோடும் சிவபெருமானை அணுகினால் நிச்சயமாக அவர் நமக்கு வேண்டிய வரங்களை கொடுத்து ஆசீர்வாதத்தை வழங்குவார். மேலும் இது போன்ற தகவல் அறிய Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.